வணக்கம் தமிழா. இந்து சமய அறநிலைத்துறையிலேருந்து ஒரு அருமையான வேலைவாய்ப்பு வந்திருக்கு. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில் திருவண்ணாமலை வேலைவாய்ப்பு அறிவிப்பு. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க வந்து இது வந்து அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா இறை நம்பிக்கை உடையவர்கள் இந்துக்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். இதற்கான லாஸ்ட் டேட்டு பார்த்தோம் அப்படின்னா 28/2/2025. இதற்கான காலி பணியிடங்கள்னு பார்த்தோம்னா 109. 18 விதமான பணிகளுக்கு தான் ஆட்கள் கேட்குறாங்க. அது என்னென்ன பின்னாடி வரும்போது சொல்கிறேன். இப்போ ஒவ்வொன்றா பார்த்துருவோம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா வெளித்துறை காலி பணியிடங்கள். இதில் பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து தட்டச்சர். தட்டச்சர் அப்படின்னா டைப்ரிஸ்ட்னு அர்த்தம். காலி பணியிடங்களின் எண்ணிக்கை ஒருத்தர் மட்டும் கேட்டிருக்கிறாங்க. மாத ஊதியம்னு பார்த்தீங்கன்னா 18,500லிருந்து 58,600 வரை வழங்கப்படுகிறது. இதற்கான தகுதி பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அல்லது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அதற்கு இணையான கல்வி தகுதி இருக்கணும். அது இல்லாமல் அரசு தொழில்நுட்ப தட்டச்சர் தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அதாவது கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்டு உங்களுக்கு இருக்கணும், டைப்பிங் சர்டிஃபிகேட்டு. அதாவது அதில் பார்த்தீங்கன்னா தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் முதுநிலை, தமிழ்லையும் இங்கிலீஷ்லேயும் ஹையர் முடிச்சிருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா தமிழில் முதுநிலை மற்றும் ஆங்கிலத்தில் இளநிலை, அதாவது தமிழில் ஹையரு இங்கிலீஷில் லோயர் முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா ஆங்கிலத்தில் முதுநிலை மற்றும் தமிழில் இளநிலை, அதாவது இங்கிலீஷில் ஹையரும் தமிழில் லோயரும் முடிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கணினி பயன்பாடு மற்றும் அலுவலக தானியங்கி சான்றிதழ் படிப்பில் தேர்ச்சி அல்லது அதற்கு இணையான அரசால் அங்கீகரிக்கப்பட்ட படிப்பில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். இரண்டாவது பார்த்தோன்னா காவலர். காலி பணியிடங்களின் எண்ணிக்கை 70. அதுலேயும் ஆண்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா 60 சீட்டும் பெண்களுக்கு 10 சீட்டும் கொடுக்குறாங்க.
அவர்களுக்கான மாத ஊதியம் பார்த்திங்கன்னா 15,900லேருந்து 50,400 வரை வழங்கப்படுகிறது. இதற்கான தகுதி பார்த்திங்கன்னா தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்க வேண்டும். அதாவது தமிழை எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும், நீங்கள் காவலர் பணிக்கு விண்ணப்பித்து கொள்ளலாம். மூன்றாவது கூர்க்கா. இதற்கான காலி பணியிடங்கள் 2. இதற்கான மாத ஊதியம்னு பார்த்தீங்கன்னா 15,900லேருந்து 50,400 வரை வழங்கப்படுகிறது. இதற்கான தகுதி பார்த்திங்கன்னா தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்க வேண்டும். அடுத்து பார்த்திங்கன்னா 4 ஏவாளல் பண்ணை சாகுபடி. இதற்கான காலி பணியிடங்கள் 2. மாத ஊதியம்னு பார்த்தீங்கன்னா 10,000லேருந்து 31,500 வரை வழங்கப்படுகிறது. இதற்கான தகுதி பார்த்தீங்கன்னா அதே தான், சேம் தான், தமிழ் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்க வேண்டும். அடுத்து 5 உபகோயில் பெருக்குபவர். இதற்கான காலி பணியிடம் 2. மாத ஊதியமாக 10,000லேருந்து 31,500 வரை வழங்குறாங்க. இதற்கான தகுதி பார்த்தோம் அப்படின்னா தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்க வேண்டும். அடுத்து 6 கால்நடை பராமரிப்பாளர். இதற்கான காலி பணியிடங்கள் 1. மாத ஊதியம் பார்த்தீங்கன்னா 10,000லேருந்து 31,500 வரைக்கும் மாத ஊதியமாக தராங்க. இதற்கான தகுதி பார்த்தோம்னா தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்க வேண்டும். 7 பார்த்தோம் அப்படின்னா உபகோயில் காவலர். இதற்கான காலி பணியிடங்கள் 2. மாத ஊதியம் பார்த்தோம் அப்படின்னா 11,600லேருந்து 36,800 வரை வழங்குறாங்க. இதற்கான தகுதி பார்த்தோம் அப்படின்னா தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்க வேண்டும். அடுத்து உள்துறை காலி பணியிடங்கள். இந்த கேட்டகரியில் பார்த்தோம் அப்படின்னா அதாவது திருமஞ்சனம். இதற்கான காலி பணியிடங்கள் 3. இதற்கான மாத ஊதியம் பார்த்தீங்கன்னா 11,600லிருந்து 36,800 வரை வழங்கப்படுகிறது. இதற்கான தகுதி பார்த்தோம் அப்படின்னா தமிழில் எழுதவும் படிக்கவும் தெரிந்திருக்க வேண்டும் மற்றும் ஏதாவது ஒரு சமய நிறுவனங்களால் அல்லது அரசு நிறுவனங்களால் அல்லது ஏனைய ஏதாவது ஒரு நிறுவனத்தால் நடத்தப்படும் ஆகம பள்ளி அல்லது வேத பாடசாலையில் தொடர்புடைய துறையில் ஓராண்டு படிப்பினை மேற்கொண்டதற்கான சான்றிதழை பெற்றிருக்க வேண்டும். இதெல்லாம் இருந்துச்சுன்னா திருமஞ்சனங்கிற பணிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். 9 பார்த்தோம் அப்படின்னா முறை ஸ்தானிகம். இதற்கான காலி பணியிடங்கள் 10. மாத ஊதியம்னு பார்த்தோம் அப்படின்னா மாத ஊதியம் பார்த்தீங்கன்னா 10,000லேருந்து 31,500 வரை வழங்கப்படுகிறது. இதற்கான தகுதி பார்த்தோம் அப்படின்னா தமிழில் எழுதவும் படிக்கவும் தெரிந்திருக்க வேண்டும் மற்றும் யாதாவது ஒரு சமய நிறுவனங்களால் அல்லது அரசு நிறுவனங்களால் அல்லது ஏனைய ஏதாவது ஒரு நிறுவனத்தால் நடத்தப்படும் ஆகம பள்ளி அல்லது வேத பாடசாலை தொடர்புடைய துறையில் ஓராண்டு படிப்பினை மேற்கொண்டதற்கான சான்றிதழை பெற்றிருக்க வேண்டும். இது ரெண்டும் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா 10ல் ஓடல். இதற்கான காலி பணியிடம் 2. மாத ஊதியம் பார்த்திங்கன்னா 10,900லேருந்து 50,400 வரை வழங்குறாங்க. இதற்கான தகுதி தமிழில் எழுதவும் படிக்கவும் தெரிந்திருக்க வேண்டும் மற்றும் ஏதாவது ஒரு சமய நிறுவனங்கள் அல்லது அரசு நிறுவனங்கள் அல்லது ஏனைய ஏதாவது ஒரு அரசால் அங்கீகரிக்கப்பட்ட ஏதாவது ஒரு நிறுவனங்களால் நடத்தப்படும் இசைப்பள்ளிகளில் இருந்து இது தொடர்புடைய துறையில் சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். அடுத்து 11 தாளம். இதுக்கு பார்த்தீங்கன்னா 3 காலி பணியிடங்கள் இருக்குது. இதற்கான மாத ஊதியம் பார்த்தீங்கன்னா 18,500லேருந்து 58,600 வரை வழங்கப்படுகிறது. இதற்கான தகுதி பார்த்தோம் அப்படின்னா தமிழில் எழுதவும் படிக்கவும் தெரிந்திருக்க வேண்டும் மற்றும் ஏதாவது ஒரு சமய நிறுவனங்களால் அல்லது அரசு நிறுவனங்களால் அல்லது ஏனைய ஏதாவது ஒரு அரசால் அங்கீகரிக்கப்பட்ட ஏதாவது ஒரு நிறுவனங்களால் நடத்தப்படும் இசை பள்ளிகளிலிருந்து இது தொடர்புடைய துறையில் சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். அடுத்து பார்த்தோன்னா தொழில்நுட்ப காலி பணியிடங்கள். இதில் பார்த்தோன்னா 12ல் தொழில்நுட்ப உதவியாளர் மின்னணு மற்றும் தொலைத்தொடர்பு காலி பணியிடங்கள் எண்ணிக்கை 1. மாத ஊதியம் பார்த்திங்கன்னா 20,600லிருந்து 65,500 வரை வழங்கப்படுகிறது. இதற்கான தகுதி பார்த்திங்கன்னா மின்னணு மற்றும் தொலைத்தொடர்பு பொறியியல் பட்டப்படிப்பு முடிச்சிருக்க வேண்டும். அடுத்து பார்த்திங்கன்னா பிளம்பரு. இதற்கான காலி பணியிடங்கள் 4. அதற்கான மாத ஊதியம் பார்த்திங்கன்னா 18,000லேருந்து 56,900 வரைக்கும் வழங்கப்படுகிறது. இதற்கான தகுதி பார்த்திங்கன்னா அரசால் மற்றும் அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தால் ஐடி குழாய் தொழில் அல்லது குழாய் பணியர் பிளம்பர் ட்ரேடு பாடப்பிரிவில் வழங்கப்படும் தொழிற்பயிற்சி நிறுவனச் சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். அதாவது ஐடிஐயில் பிளம்பர் ட்ரேடு முடிச்சிருக்கணும், புரியுதுங்களா? அரசால் அங்கீகரிக்கப்பட்ட இல்லாட்டி கவர்மெண்ட்டில் இல்லாட்டி கவர்மெண்ட் இல்லாத ப்ரைவேட்டில் படிச்சிங்கனாலும் கவர்மெண்ட்டால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கணும் அந்த ஐடிஐ வந்து ப்ரைவேட்டில் படிச்சிங்கனாலும். ஸோ இதெல்லாம் அங்கே வந்து அதுக்கான சர்டிஃபிகேட் நீங்கள் வச்சுருக்கணும். ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா அது இல்லாமல் தொடர்புடைய பிரிவில் 5 ஆண்டுகள் அனுபவம் அல்லது 2 ஆண்டுகள் தொழில் பயிற்றுனர் அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். அதாவது இந்த பிளம்பர் ட்ரேடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தொழிலில் வந்து ஒரு 5 ஆண்டுகள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அப்படி இல்லைன்னா அப்ரெண்டிஸ் 2 வருஷம் முடிச்சிருந்தால் நீங்கள் எலிஜிபிள், இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து 14 உதவி மின் பணியாளர். இதற்கான காலி பணியிடங்கள் 2. இதற்கான மாத ஊதியம் பார்த்திங்கன்னா 16,600லேருந்து 52,400 வரை வழங்கப்படுகிறது. இதற்கான தகுதி பார்த்திங்கன்னா அரசால் மற்றும் அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தால், அதுதான் சொன்னபடி தான் ஐடிஐ முடிச்சிருக்கணும். ஐடிஐயில் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரீஷியன் ஒயர்மேன் ரேட்டில் முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் மின் உரிமம் வழங்கல் வாரியத்திடமிருந்து ஹச் சர்டிஃபிகேட் பெற்றிருக்க வேண்டும். இது ரெண்டும் இருந்துச்சுன்னா இந்த பணிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அர்ச்சகர் மற்றும் ஓதுவர் பயிற்சி பள்ளி காலி பணியிடங்கள். 15 பார்த்தீங்கன்னா தலைமை ஆசிரியர். இதற்கான காலி பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா 1. மாத ஊதியம் பார்த்தோன்னா 36,700லேருந்து 1,16,200 வரை வழங்குறாங்க. இதற்கான தகுதி பார்த்தோன்னா தமிழில் முதுகலை பட்டமும் ஆசிரியர் பயிற்சி நிறுவனத்தில் ஒரு இளநிலை பட்டமும் பெற்றிருக்க வேண்டும். அதாவது பிடி ஆர் பிஇடி முடிச்சிருக்கணும், பிடி ஆர் பிஇடி முடிச்சிருக்கணும் டிகிரி. அது இல்லாமல் ஏதேனும் ஒரு மேல்நிலைப் பள்ளியில் 5 ஆண்டுகளுக்கு குறையாமல் தமிழ் ஆசிரியராக பணிபுரிந்திருக்க வேண்டும். அதாவது ஏதேனும் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் வந்து ஒரு 5 வருஷம் வந்து ஒர்க் பண்ணியிருக்கணும். தத்துவம், சமயம் மற்றும் பண்பாடு போன்றவற்றில் முதுகலை பட்டம் பெற்றிருக்கும் விண்ணப்பதாரருக்கு முன்னுரிமை வழங்கப்படும். ஆயிட்டுங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா 16 அடுத்து பார்த்தோம் அப்படின்னா 16 தேவார ஆசிரியர். இதற்கான காலி பணியிடங்கள் 1. மாத ஊதியம் பார்த்தீங்கன்னா 35,400லேருந்து 1,12,400 வரை வழங்கப்படுகிறது. இதற்கான தகுதி பார்த்தீங்கன்னா தமிழ் எழுதவும் படிக்கவும் தெரிந்திருக்க வேண்டும் மற்றும் ஏதாவது ஒரு ஆகம பள்ளி அல்லது தேவார பாடசாலைகள் அல்லது வேத பாடசாலைகளில் 3 ஆண்டுகள் படிப்பில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ரைட்டுங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா சங்கீத இசை ஆசிரியர். இதற்கான காலி பணியிடங்கள் 1. இதற்கான மாத ஊதியம் பார்த்தீங்கன்னா 35,400லேருந்து 1,12,400 வரை வழங்கப்படுகிறது. இதற்கான தகுதி பார்த்தீங்கன்னா குரல் இசையில் 3 வருட பட்டாய படிப்பு முடித்திருக்க வேண்டும் அல்லது இசை பட்ட படிப்பு முடித்திருக்க வேண்டும் மற்றும் அது இல்லாமல் இசை ஆசிரியர் பயிற்சி படிப்பில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ரைட்டுங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா 18ல் ஆகம ஆசிரியர். இதற்கான காலி பணியிடங்கள் 1. இதற்கான மாத ஊதியம் பார்த்தீங்கன்னா 35,900லேருந்து 1,13,500 வரை வழங்கப்படுகிறது. இதற்கான தகுதி பார்த்தீங்கன்னா ஏதேனும் வேத ஆகம பாடசாலையில் 5 ஆண்டுகளுக்கு குறையாமல் ஆசிரியராக பணிபுரிந்த அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். ரைட்டுங்களா? அல்லது இந்து சமயம் மற்றும் அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள ஏதேனும் ஒரு கோயிலில் 5 ஆண்டு கால அளவிற்கு குறையாமல் முதுநிலை அர்ச்சகராக பணிபுரிந்திருக்க வேண்டும். ரைட்டுங்களா? அது மட்டும் இல்லாமல் சைவ ஆகமத்தில் தற்போதுள்ள வேத ஆகம பாடசாலையில் 4 ஆண்டு பாடப்பிரிவில் சான்றிதழ் படிப்பை முடித்திருக்க வேண்டும். இதெல்லாம் இருந்துச்சுன்னா ஆகம ஆசிரியர் கேட்டகரிக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது போன்று வந்து மொத்தம் 109 காலி பணியிடங்கள் இருக்குது நமக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா நிபந்தனைகள். நிபந்தனை 1 பார்த்தோம் அப்படின்னா 18 வயசுலேருந்து 45 வயசுக்குள்ளே இருக்கிறவங்கள தான் விண்ணப்பிக்க முடியும். இது போன்று வந்து 23 வகையான விண்ணப்பங்கள் இருக்குது, நிபந்தனைகள். இது என்னென்ன அப்படின்றத நீங்கள் பிடிஎஃப்பை டவுன்லோட் பண்ணி பார்த்து படிச்சுக்கலாம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து நம்ம வந்து ஆஃப்லைனில் தான் அப்ளை பண்ணணும். எப்படி அப்படின்னா அவங்க சொல்கிற அட்ரஸுக்கு வந்துட்டு நம்ம வந்து அப்ளை பண்ணி விண்ணப்பத்தை அனுப்பணும். அதாவது எந்த அட்ரஸ் அப்படின்னா கடைசியாக சொல்லியிருப்பாங்க பாருங்கள். விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி: இணை ஆணையர், செயல் அலுவலர், அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில், திருவண்ணாமலை. ஓகேங்களா?
இந்த அட்ரஸுக்கு நீங்கள் தெளிவாக எழுதி அனுப்பணும். ரைட்டுங்களா? இது போன்ற அரசு வேலைகளை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.